வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தோன்னா டெல்டா பகுதி இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்து இப்போ அறுவடை வந்து தீவிரமாக இருக்குது. இப்போ அந்த அறுவடைக்கு பின் அப்படியே பார்த்திங்கன்னா உளுந்து பயிர் விவசாயம் சாகுபடி பண்ணுவாங்க. இந்த உளுந்து பயிர் சாகுபடிக்கு அதிகப்படியான முளைப்பு திறன் வர்றதுக்கு எவ்வளோ மணி நேரம் ஊற வைக்கணும், உளுந்துக்கு எவ்வளோ மணி நேரம் ஊற வைக்கணும், பயிருக்கு எவ்வளோ மணி நேரம் ஊற வைக்கணும், விதைகளின் அளவு ஒரு ஏக்கருக்குன்றது எவ்வளோ விதை அளவு, பச்சை பயிராக இருந்தால் எவ்வளோ அளவு, உளுந்துனா எவ்வளோ அளவு அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ டெல்டா பகுதியெலாம் வந்து பார்த்திங்கன்னா அறுவடை வந்து தீவிரமாக இருக்குது. நெல்லுக்கு பின் உளுந்து பயிர் சாகுபடின்றது வந்து காலங்காலமாக தொன்று தொண்டாக நடந்து வந்துகிட்ருக்கு. ஏன் வந்து அந்த அறுவடைக்கு பின் வந்து உளுந்து பயிர் விதைக்கிறாங்கன்னா, இந்த டெல்டா பகுதியெலாம் வந்து நீர் பற்றாக்குறை ஒரு பகுதி இருந்தாலும் அதே மாதிரி இந்த உளுந்து பயிர் விதைக்கிறதுனால மாற்று சாகுபடி பண்ணுவாங்க. இந்த மாற்று சாகுபடி பண்ணுற உளுந்து பயிருக்கும் இந்த உளுந்து பயிருக்கு உள்ள ஒரே ஒரு அதிகப்படியான நன்மை என்னென்னா, வளிமண்டலத்தில் இருக்க நைட்ரஜனையே அதை எடுத்து வேரில் சேமிக்கும். நம்ம அறுவடைக்கு பின் அந்த வேரை வந்து நம்ம வயலில் ஒட்டினா அது உரமாக போயிடும். மண்ணை வந்து வளப்படுத்துறதுக்கும் அதுமாரி சுழற்சி முறையில் பயிர்கள் நம்ம வந்து செய்கிறதுக்கும் இந்த உளுந்து பயிர் சாகுபடின்றது தொன்று தொட்டு நடந்து வந்துகிட்ருக்கு. அப்படிப்பட்ட இந்த உளுந்து பயிர் வந்து நம்ம விதைக்க போகிறோன்னா நம்ம வந்து அதுக்கு வந்து ஆரம் அதை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி விதை நேர்த்தி நீங்கள் பண்ணி தான் விதைக்கணும். எதுக்கு நம்ம விதை நேர்த்தி பண்ண சொல்கிறோன்னா, விதை நேர்த்தின்றது நம்ம பயிர்களை வந்து பாதுகாப்பு முறை தான். ஏன்னா இந்த விதைகளை வந்து நம்ம சேமித்து வைக்கிறோம், இல்லை கடையிலேருந்து நம்ம வாங்கினாலும் இந்த விதைகளில் வந்து ஒரு வகை பூஞ்சானங்கள் வந்து அப்படியே அதில் உறக்க நிலையில் இருக்கும். இதை நீங்கள் எப்போ தண்ணியில் போட்டு நம்ம வயலில் போடுறோமோ அப்போ வந்து இது வந்து உயிர்ப்பிடித்து இந்த பூஞ்சானம் வந்து இந்த வாடலை நோய்கள் உருவாகிறதுக்கு முக்கிய காரணிகளாக இருக்கும். அதனால் விதை நேர்த்தி பண்ணும்போது நமக்கு வந்து இந்த ஆரம்ப நிலையிலேயே இந்த பூஞ்சானத்தை நம்ம அழிச்சிட்றதுனால நல்ல ஒரு முளைப்பு திறன் வருங்க பயிருக்கு. நல்ல ஒரு முளைப்பு திறன் வர்றதுனால நம்ம அந்த விதை நேர்த்தி பண்ணணும். விதை நேர்த்தி எப்படி பண்ணணுன்னா, ட்ரைகோடர்மாவாக இருந்தால் நம்ம வந்து ஒரு அரை லிட்ரு ஆரிய கஞ்சியில் ட்ரைகோடர்மா கலந்து உளுந்து பயிர் மேலே போட்டு அதை நல்லா கலந்து அதை ஒரு அரை மணி நேரம் நிழலில் உ உலர்த்தி அப்புறம் விதைக்கணும். இல்லை இன்னும் ஈஸியான முறைனா கார்பன் டை ஆக்சைடும் மேங்கோ சோப் இது கலந்த பவுடருக்கு நூறு கிராம் வந்து ஒரு எண்பது ரூபா அப்படி தான் வரும். இந்த பவுடரை வாங்கி விதைக்கிறதுக்கு முன்னாடி பயிர் உளுந்து விதைக்கிறதுக்கு முன்னாடி அந்த பயிர் உளுந்து மேலே எட்டு கிலோ விதைக்கு ஒரு இருபது கிராம் அப்படின்ற விதத்தில் எடுத்து அது மேலே தூவி அதை நல்லா கலந்து விட்டு அப்படியே விதை பண்ண விதைக்க வேண்டிதான். சரி விவசாயிகளே, அதே மாதிரி ஒரு ஏக்கருக்கு உளுந்து அப்படின்னா அதுக்கு வந்து நமக்கு வந்து எட்டு கிலோ விதைன்றது தேவைப்படும். இப்போ அதுவும் மிஷின் வச்சு ஓட்டுறதுனால அது வந்து பத்து கிலோ விதைன்றது தேவைப்படுது. எட்டு டு பத்து கிலோ பத்து கிலோ விதையை நீங்கள் விதைச்சிங்கன்னா இந்த ஹார்வெஸ்டர் மிஷின் வச்சு நம்ம இயந்திரம் வச்சு அறுவடை பண்ணும்போது அதனால் ஏற்படும் சேதாரம் போக நமக்கு வந்து போதிய விதை வந்து நம்ம வயலில் வந்து முளைப்பு திறன் இருக்கணும். ஏன்னா செடிகளின் எண்ணிக்கை தான் நம்ம மகசூலை வந்து அதிகப்படுத்துறது. அதுக்காக தான் சொல்கிறேன். இதே பச்சை பயிராக இருந்தால் நீங்கள் ஏக்கருக்கு வந்து ஒரு மூணு டு நாலு கிலோ விதைகள் போதுமானதுங்க. மூணு கிலோ போதும். இப்போ அறுவடை மிஷின் வச்சு இயந்திரம் வச்சு பண்ணுறதுனால ஒரு நாலு கிலோ வரைக்கும் நீங்கள் விதைப்பு பண்ணிங்கன்னா ஒரு ஏக்கருக்கு போதுமான விதை அளவுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த உளுந்தா உளுந்து வந்து எத்தனை மணி நேரம் ஊறணும் விதைப்புக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உளுந்து விதைக்கிறதுக்கு வயல் வந்து மெழுகு பதமாக இருக்கணுங்க. அந்த ஈரம் காலை வச்சா கால் லைட்டாக மிதியடி ஈரமாக இருக்கணும். இப்போ நம்ம ஒரு உளுந்து போடுறோன்னா அது போய் அந்த மண்ணில் பதியணும். அந்த அளவுக்கு ஈரம் தேவைப்படும். அந்த அளவுக்கு ஈரம் இருந்தால் தான் உளுந்து முளைக்கும். காரணம் என்னென்னா உளுந்தோட தோல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் பயிரை விட, பச்சை பயிர் தோலை விட. அப்போ வந்து இந்த உளுந்து வந்து எட்டுலேருந்து பத்து மணி நேரம் வரைக்கும் ஊற வைக்கலாங்க. நம்ம வயல் ஈரப்பதத்தை பொறுத்து தான். நம்ம நல்ல ஒரு மிதியடி ஈரம் இருக்குது, நம்ம உளுந்து போட்டால் நல்லா பதியும் அப்படின்னா ஒரு எட்டு மணி நேரம் நம்ம அதை ஊற வச்சா போதுமானதுங்க. இதே பயிர் பச்சை பயிராக இருந்தால் ஏழுலேருந்து எட்டு மணி நேரன்றது அதை ஊற வைக்கணும். அதேமாரி பச்சை பயிருக்கு வந்து லேசாக நம்ம கையை வச்சா ஈரம் இருந்தால் கூட போதும், எளிமையாக அது வந்து முளைக்கும் திறன் உள்ளது. காரணம் என்னென்னா அதனோட தோல் வந்து ரொம்ப மெலிய தோல் இருக்கிறதுனால ஈஸியாக முளைப்பு வந்துடும். உளுந்துக்கு அதிகப்படி ஈரம் கொஞ்சம் இருக்கணும், பயிருக்கு கொஞ்சம் இசு பதம்னு சொல்லுவாங்க, அந்த பதத்தில் இருந்தாலே நல்ல ஒரு முளைப்பு திறன் வரும். சரி விவசாயிகளே, நான் உளுந்து பச்சை பயிர் ஒரு ஏக்கருக்கு எத்தனை கிலோ தேவை, அது எவ்வளோ மணி நேரம் ஊற வச்சு அதை விதைக்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.